நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு நான் எங்கிருந்து கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தடங்கல்கள் தடைகள் ஏற்பற்றக்கூடாது நமக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பௌர்ணமி தோறும் ரொம்ப அழகாக பௌர்ணமி பூஜையை சுமங்கலி பூஜையை சிறப்பாக செஞ்சிட்ருக்கிற கவி முரளிகிருஷ்ணன் ஃபேஸ் ரீடர் அவர்களுடைய ஆலயத்திலிருந்து தான் இந்த பதிவு நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன்.
நமஸ்காரம் சுவாமி.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.
நம்ம கவியின் அசரீரி டிவிக்கு நேயர்களுக்கு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனை மெசேஜ், அது உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கணும் சுவாமி.
ஓகே, கேளுங்க.
அது என்னன்னா, நம்ம கலியுகம் சொல்றாங்க. இந்த கலிகாலத்துல எல்லாமே கெடுதல் தான் நடக்கும், என்ன எப்படி பார்த்தாலுமே நம்ம கெடுதல் தான், இந்த கலிகாலமே அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுல இருந்து நம்ம காப்பாத்திக்கிறதுக்கு எப்படி சுவாமி? இதுதான் என்னோட கேள்வி.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி.
ஜெய ஜெய காளி, உன் காளி ஜெய காளி, ஸ்ரீ தட்சிண காளி.
எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். கவியின் அசரீரி டிவினார்களே என்று ஒரு அற்புதமான கேள்வி. கலிகாலம், கலியுகம் இப்படிலாம் நம்ம சொல்கிறோம். வேதங்கள், சாஸ்திரங்கள், உபநிடதங்கள் இப்படி எது எடுத்தாலும் புராணங்கள் எல்லாமே கலிகாலத்தை பற்றி ரொம்ப பயமுறுத்தி தான் சொல்லியிருக்கு. அதில் நீ கேட்ட கேள்வி சரியான கேள்வி தான். கலி வந்து நல்லவனு கெட்டவனாக மாற்றும், நல்லவங்களோட சேர விடாது, சத்சங்கத்தை உருவாக்காது, கெட்ட பழக்கங்களுக்கு அடிமாடி விடும், மது மாது போன்ற விஷயங்கள், அரசியலாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், நாடாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த குழப்பத்திலேயே நம்மளை அடிமையாக்கி வச்சிடும் அப்படின்றது.
இல்ல, சத்சங்களுக்கும் யாரும் போக முடியாத பண்றாங்க சுவாமி, அதையும் போக போக முடியாது.
சத்சங்கத்துக்கு போக முடியாமல் பண்ணுறது யாரும் கிடையாது, அதுவும் கலிதான்.
களி
நீ கேட்ட கேள்வியே அந்த பதில். களி நம்ம அப்படி ஆட்டி படைக்கும். இருந்தாலும் கலியுகத்தில் நாம் இப்போ எல்லாம் பண்ணுறோம், எது எடுத்தாலும் நம்ம கலிகாலம்பா, காலம் மாறி போச்சு, சூழ்நிலை மாறி போச்சு, விஞ்ஞானம் மாறி போச்சு எல்லாம் சொல்கிறோம். அது கலியுடைய க நியமனம் தான், கலியுடைய உத்வேகம் தான் அது நடந்துட்டு இருக்கு. இருந்தாலும் கலிகாலம் அப்படின்ற பக்கம் ஒரு சின்ன சூட்சம் மட்டும், தெய்வ நிலை மாறவே மாறாது. தெய்வத்தின் சக்தி கலியால் ஒன்றும் பண்ணிட முடியாது. தெய்வத்தின் அருளை கலியுகம் எதுவும் பண்ணிட முடியாது. இதை கலிபுருஷன் வந்ததுனால நல்லவர்கள் கெட்டவரமான மாறுவாங்க. ஆனால் நல்லவர்களை காப்பாற்றுறதுக்கு அந்த தெய்வமே வருவாங்க. சினிமாவில் சொல்லுவார் ரஜினிகாந்த் ஒரு டைலாக், என்னுடைய நண்பர் பாலர் இவர் எழுதுனது, பெரிய எழுத்தாளர்.
அவர் என்ன சொல்றாருன்னா, நல்லவங்களை ஆண்டவன் கைவிட மாட்டான், சோதிப்பான்.
சரி,
கெட்டவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பான், கைவிட்டுடுவான்.
கைவிட்டுருவாங்க.
இதுதான் கலியினுடைய உள்ள அர்த்தமே. ஏன்னா கலிகாலம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த கலிகாலத்துல எவ்வளவு கஷ்டங்கள் வருது. ஆனால் சூரியன் உதிக்கிறதும் மறையிறதும் மாறுதா?
மாறாது,
பௌர்ணமி அமாவாசை திதிகள் மாறுதா?
மாறாது,
குளிர் வெப்பம் மாறுதா?
மாறவே மாறாது.
அதோட ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாமே தவிர அடியோடு மாற்றங்கள் செய்ய முடியாது. ஏன்னா இதுதான் இயற்கை, இதுதான் ஆண்டவன், இதுதான் இறை அருள்னு சொல்றோம். அதே போல ஒருவனுக்கு ஒருத்தின் ராமர் வாழ்ந்து காட்டினார். அது சிலர் வாழ்க்கையில அது பிறண்டு போகலாம், அது வந்து கலியினுடைய ஆட்டம். ஆனால் ஒருவனுக்கு ஒருத்தின் ஒரு கோடிக்கணக்கான பேர் வீட்டில் இருக்காங்க இல்லையா?
இருக்கிறாங்க.
இப்போ அதுவும் மாறல, தர்மமும் மாறல. இந்த கலிகாலம் எந்த இறைவனால் உருவாக்கப்பட்டதோ, இந்த கலிபுருஷன் எந்த இறைவனால் உருவாக்கப்பட்டதோ, அவர் முன்னை விட அதிகமான வேலை செய்கிறார். கலிகாலத்து கலிபுருஷன் என்னுடைய நன் என்னை நம்பி இருக்கிற பக்தர்களை மீட்பது எப்படி, என்னுடைய பக்தர்கள் எங்கே போய் மாட்டிக்குவாங்க, என்னுடைய பக்தர்கள் எந்த கெட்ட வழியில போயிடுவாங்க, அப்படி போனவனை எப்படி கொண்டு வரணும் அப்படின்றதுனால இறைவன் ஒருவனாக அல்ல, பலவாக, ஏகமா அநேகனான்றார் இல்லையா, அது போல ஒன்றாக இருந்த இறைவன் பலவாக கலியுகத்தில் அவதாரம் செய்கிறார். சத்சங்கம் போக முடியலன்னு சொன்னீங்க.
ஆமாம்,
சத்சங்கம் போக முடியாத உன்னால் இந்த இப்படிப்பட்ட கேள்வியை கேட்டிருக்க முடியாது. சத்சங்கம் காண முடியாத உன்னால் நெற்றியில் குங்குமத்தையும் சாந்தியும் வச்சிருக்க முடியாது.
முடியாது.
சத்சங்கம் அப்படின்றப்போ அந்த சொல்லும்போது அந்த மகிழ்ச்சி எங்கேருந்து வருதுன்னா, அந்த சத்சங்கத்தை எங்கேயோ நீ அனுபவிச்ச அனுபவத்தை தான் எடுத்து வர முடியும். இந்த சத்சங்கம் எந்த கலி இந்த கலியுகம் அல்ல, இன்னொரு யுகம் திரும்ப சத்தியுகம் பிறந்தால் சத்சங்கம் மாறவே மாறாது, அழியவே அழியாது. எப்படி காற்று அழியாது இருக்கு? காற்று எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்குல்ல, காற்று இல்லாத ஒரு இடத்த காட்ட முடியுமா?
ஆமாம், முடியாது.
இல்லை. அதுபோல நம்முடைய உலகத்தில் கலியின் புருஷன் ஆட்சியாக இருந்தாலும் சத்சங்கம் வளர்ந்து கொண்டே இருக்கும். அதற்கு உதாரணம் தான் மகான்கள் அவரது அவதரித்துக் கொண்டே இருக்கிறார்கள். பக்த சரித்திரம்னு ஒரு நூல் இருக்கு.
ம்.
அதுல பார்த்தீங்கன்னா மீராபாயிலிருந்து துக்காராம், அதெல்லாம் வடநாட்டில்.
ஓகே.
அதே போல நம்முடைய தென்னகத்தில் எடுத்துக்கிட்டா ஆண்டாள் முதல் ஆழ்வார்கள் பன்னிரெண்டு முறை சத்சங்கம் செய்துக்கிட்டே இருந்தாங்க. நித்திய பஜனைக்கு நடந்து.
ம்.
இப்போ ஒரு சின்ன விஷயம் எடுத்துக்கிட்டா இன்னைக்கு அயோத்தி எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
ஆமாம் சுவாமி.
ராமர் கோயில் கட்டப்பட்டது, எவ்வளோ போராட்டங்கள், எவ்வளோ சட்டத்திட்டங்கள், அரசியல் எவ்வளோ இருக்கு, அதில் தெய்வீகம் எல்லாம் கடந்தது அந்த ராமர் கோயில்.
ஆமாம்.
சும்மா வரல. எத்தனையோ உயிர்களை இழந்து, எத்தனையோ போராட்டங்களை சந்தித்து, எத்தனையோ வாதங்களை ஜெயிச்சு அந்த கோயில் வந்திருக்கு. ஆனால் ஒரு நூற்றி ஐம்பது வருடத்திற்கு முன்னால் ஆங்கிலேயர் நம்மை ஆளும்போது இந்த கேஸ் கோர்ட்டில் இருந்தது.
ம். ம்.
அன்னைக்கு சில மதத்தவர் இது வரைக்கும் வரலாம், சில மதத்தவர் உள்ள வரைக்கும் போகலாம் அப்படின்னு சில நிபந்தனைகள் இருந்தது. சட்டமே இது. ஆனால் அன்று முதல் இன்றும் நாளையும் தொடர்ந்து அகண்ட பஜனை நடந்து கொண்டே இருக்கிறது
அயோத்தியாவில்
அயோத்தியாவில். அயோத்தியா அந்த ராமர் பிறந்த இடத்துல அகண்ட பஜனை எப்போ பார்த்தாலும் ஜெய்ராம் ஸ்ரீராம் ஜெய்ராம் ஸ்ரீராம் ஜெய்ராம் ஸ்ரீராம் ஜெய்ராம் ஸ்ரீராம்னு இருபத்தி நாலு மணி நேரமும் முன்னூத்தி அறுபத்தைந்து நாளும் இந்த நூற்றி ஐம்பது வருடமாக நடந்து கொண்டே இருக்கிறது. இப்போ சத்சங்கம்
நடக்குது
நடக்குது, கலியுகத்துல நடக்குது.
நடக்குது, கலியுகத்தில் நடக்குது.
இதே கலியுகத்தில் தான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் பிறந்தார்.
ஆமாம்
இந்த களி அவர் ஒன்றும் பண்ணலை. இதே கலியுகத்தில் தான் அவருடைய சீடர் விவேகானந்தர் பிறந்தார்.
ஆமாம்.
முரட்டு வாலிபன், இறைவன் இல்லை, இறைவன் நீ பார்த்திருக்கிறியா அப்படின்னு சன்னியாசிகளை பார்த்து கேள்வி கேட்டு எனக்கு காட்டுவியா இல்லையா, நீ பார்க்கலன்னா தான் தாடியை கட் பண்ணிடுவார். காலேஜுக்கு படிக்கும் முன்னது அந்த அளவுக்கு முரட்டு ஆள் யார்?
ஓ,
விவேகானந்தர், நரேந்திரன். அப்படிப்பட்ட நரேந்திரன் இந்த கலி என்ன பண்ணியிருக்குன்னா, ஒரு நல்ல புருஷன், யுக புருஷன், அவதார புருஷன். இந்த கலி புருஷன் என்ன பண்ணியிருக்காரு, நரேந்திரனை பிறக்க வச்சு ஒரு நல்ல யுக புருஷனால அவர் அவதார புருஷனாக ராமகிருஷ்ணன் ஒப்படைச்சு அவரை இந்த உலகமே வியக்கும் அளவுக்கு அறிவு, ஆற்றல், ஞானம், தவம் செய்தது எது?
களி
கலி. அப்போ ஏன் அந்த நரேந்திரனுக்கு அந்த பதவியும் அந்த யோகிதை கிடைச்சதுன்னா, முன் செய்த புண்ணியம். புண்ணியத்தை யாராலையும் தடுக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது.
களியாக கூட மாற்ற முடியும்.
முன் ஜென்ம புண்ணியம் ஒன்று இருக்கிறப்போ, எங்க அப்பா எனக்காக நிலம் வாங்கி வச்சிருக்காருன்னா பத்திரம் தொலைஞ்சு இருக்கலாம். ஆனால் அது எந்தான் பத்திரம் அதோட ஏழு அதில் பேப்பரை எனக்கு விட்டு போயிருக்கலாம், யாரோ எடுத்துகிட்டு போயிருக்கலாம், வீட்டில் தொலைஞ்சு போயிருக்கலாம்.
ஆமாம்,
ஆனால் அது என் அப்பா சம்பாதிச்ச பேப்பர் ஒரு நாளைக்கு கிடைக்கும், அதுக்கு ஆதாரம் இருக்கும், அல்லது ரீச பழைய ரீசார்ஜ் தேடி எடுத்து என் சொத்து நிரூபிக்கலாம்.
பண்ணலாம்.
அதுபோல புண்ணியங்கள் அழியாது, அதே போல பாவங்களும் அழியாது. இன்னைக்கு சத் சங்கம் எடுத்துட்டா, ராமகிருஷ்ண விவேகானந்தர் எடுத்துட்டா, இந்த பக்கம் பாருங்க, நம்ம கண்ணுகள்ல ரமணர் தன்னை உடலையும் ஊனையும் மறந்து உடையை இழந்து சிறு வயசுலேயே வேற எங்கேயும் இல்லை, நம்ம திருவண்ணாமலையில் ஆயிரங்கால் மண்டபத்து அடியில் ஒரு ஆயிரங்கால் மண்ட அடியில் இருக்கிற லிங்கத்தை கிட்ட போய் உட்கார்ந்து உடலே செல்லரிச்சு போகிற அளவுக்கு தவம் பண்ணி தன் உடலை மறந்து உணர்வை மறந்து அந்த இறையோட கலந்து அவரை சேஷாத்ரி மகான் ஒருத்தர் பிறந்து ரமணர் ஒருத்தர் அங்கே இருக்கிறாங்க தவம் பண்ணான்னு தெரிஞ்சு அவரை வெளியே கொண்டு வந்து அதுக்கப்புறம் எத்தனை ஆயிரம் பக்தர்கள் அந்த ரமணர்கிட்ட போனாங்க. எத்தனை ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான அயலா அயல் நாட்டவர் வந்து அவருக்கு சரண்டடைஞ்சாங்க. அப்போ அந்த கலி காலம் கலியுகத்தை கலிபுருஷன் செய்தாலும் அந்த புண்ணியம் இருக்கிறவனுக்கு கடல் கடந்து வந்து கூட அந்த யோகத்தை பெற்றுக்கொள்கிறார். பாரத நாட்டில் மட்டும் இல்லை, ஆஸ்திரேலியா போன்ற பெரிய வெளிநாடுகளில் இருந்த பக்தர்களும் அவர்கிட்ட வந்து அனுபவங்களை, நல்ல அனுபவங்கள் பெற்றார்கள். அப்போ கலிபுருஷன் ஒருத்தர் கெட்டது பண்றதா இருந்தா ரமணர் பிறந்திருக்க தேவையில்லை, ரமணர் நம்பி ஆயிரம் பேர் வந்திருக்க தேவையில்லை, சேஷாத்ரி மகான் பிறந்திருக்க தேவையில்லை, சேஷாத்ரி மகான் வந்து ரமணர் ஒருத்தர் இருக்காருன்னு கண்டுபிடிக்க தேவையில்லை, நானே வெளியே யாருன்னு சொல்லியிருக்கலாம் இல்லையா?
ஆமா
இன்னொருத்தரை கண்டுபிடிச்சி அந்த ஊர்லேயே எதில் ஒரு தொழில் பண்ற மாதிரி ஆயிடுது இல்லையா, வியாபாரம் மாதிரி.
ஆமா ஆமா.
ஆனால் ஞானிகளுக்கு அது அந்த பரந்த எண்ணங்கள் இருக்கும். எங்க உயிர் உண்மை உள்ளதோ, எங்கு உயிரோட்டம் உள்ளதோ, எங்கு இறை உள்ளதோ அதை தெளிவுபடுத்தி காட்டுறது தான் அவங்களுடைய வேலை. அப்படியே வந்தோம்னா ரமண காஞ்சிபுரத்தில் மகா பெரியவர், அதுக்கு முன்னால மகா பெரியவர் நமக்கு நிறைய தெரியுது, நூறு ஆண்டுகள் வாழ்ந்தார். அதே மடத்துல வந்து இன்னும் பெரிய காஞ்சி மடத்துல, சங்கர மடத்துல, காமகோடி மடத்துல இன்னும் பெரிய மகான்கள்லாம் அதுல இருந்திருக்கிறாங்க.
காஞ்சி மடத்துல
நம்ம நம்ம அறிஞ்சிக்கிறது இல்லை. கரூர் நெரு சதாசிவ பிரம்மேந்திராள் மிகப்பெரிய ஞானி. அவர் வந்து ஆடை இல்லாமல் திகம்பரமாக வாழ்ந்தவர். அவரும் ஒரு காலத்துல இந்த காஞ்சி மடத்தின் பீடாதிபதியாக அலங்கரித்தவர்.
காஞ்சி மடத்துல
எத்தனை பேருக்கு நம்ம இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கன்னா சில பேருக்கு தெரியும் ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு. ஆனால் அந்த மகான் வந்து சாதாரண மகான் அல்ல. இன்னைக்கு தஞ்சாவூர்ல இருக்கிற சரஸ்வதி மகாலில் இருக்கிற லைப்ரரின்னு ஒன்று இருக்கிற பெரிய லைப்ரரி இந்தியாவில் ஓலைச்சுவடியெல்லாம் இருக்கும்.
ஆமா ஆமா
அந்த லைப்ரரியை மன்னருக்கு எடுத்து சொல்லி அப்படி ஒரு அமைப்பை உருவாக்கியவர் சதாசிவ பிரம்மேந்திராள். அவங்கெல்லாம் வேதங்களுக்கு மூல மூல உரை எழுதினவர். ஆதிசங்கர் அவர்படி மேலே போகலாம், கலியுகத்தில் தான் பிறந்தார்.
ஆமா
எப்படி சாத்தியம்? வேதங்களை உரை எழுதினாரு சொல்றாங்க, நம்ம படிக்கிறோமோ இல்லையோ, ஆனால் ஒரு லிங்காஷ்டகம் நம்ம படிக்கிறோம்ல, ஆதிசங்கர் எழுதியது,
ஆமா ஆமா.
ஒரு சிவனுக்காக எழுதப்பட்டது. இப்படி நிறைய விஷயங்கள் ஆதிசங்கர் நிறைய நூல்கள் எழுதியிருக்கார். அப்போ அவர் பிறந்ததும் கலியுகம். அந்த கலியுகத்து மக்களுக்காக சில விஷயங்களை எப்படி அந்த கலியை ஜெயிக்கின்றதுக்காக மந்திரங்களை சொல்லிட்டு போறாங்க. நம்ம பயன்படுத்துறதில்லை. வடக்கு வல்லபாச்சாரியார் ஒருத்தர், அவர் கிருஷ்ண பக்தர். அவர் ஏற்படுத்திய மடங்கள் இன்னைக்கும் இருக்கு. அந்த மடாலயங்கள்ல என்ன அற்புதமா நடக்குதுன்னு கிட்ட போனாதான் தெரியும். அது சொல்லக்கூடிய இது கிடையாது. ஆனால் இத்த அபூர்வ இத்தனை அது அபூர்வங்களும் கலியுகத்திலே நடந்ததுதான். மகான்கள் பிறந்து கொண்டே இருக்கிறார்கள். எதுக்காகனா அந்த கலியில் தெய்வத்தை நம்புபவர்கள், தெய்வத்தின் பெயர்களை சொல்பவர்கள், தெய்வத்தை பாடுபவர்கள், தெய்வத்தை நினைப்பவர்கள், தெய்வத்தை தியானிப்பவர்கள், தெய்வத்தை தவம் செய்பவர்கள் அந்த கலி கலி புருஷனிடம் சிக்காமல் இருப்பதற்காக அவங்க வந்துகிட்டே இருக்கிறாங்க.
கைவிடப்படணும். ஆமா.
இப்போ கலிபுருஷன் யாரை பாதிக்கும் அப்படின்றப்போ பக்தி அப்படின்ற ஒரு அடிப்படை பேஸ் இல்லைன்னா, படகுன்னு ஒன்று இல்லைன்னா கடல்ல போக முடியுமா? பெருநதியில கடக்க முடியுமானா முடியாது. நீஞ்ச தெரியும், அதுக்கு ஒரு அளவுகோல் உண்டு.
ம்
ஆனால் படகு இருந்தால் எளிதில் கடந்து விடலாம். கப்பல் இருந்தால் இன்னும் எளிதில் கடந்து விடலாம்.
ம்
அப்போ மகான்களை நாம் சந்திக்க வேண்டிய காலம்தான் கலிகாலம். இந்த கலிகாலத்தில் சரியான குருமார்களை அடைந்து விட்டால் கலிபுருஷன் நம்மளை ஒன்றும் பண்ணாது. நிறைய மகான்கள் சொல்லலாம். இந்த பக்கம் எடுத்துக்கிட்ட சைவத்தில் எடுத்துக்கிட்டா அறுபத்தி மூன்று நாயன்மார்கள். பெரிய புராணத்தை புரட்டி பார்த்தோம்னா அவ்வளோ அற்புதங்கள்.
ராமானுஜர் கூட சொல்லுவாங்க சுவாமி, ஸ்ரீ பெரும்புதூர் வைணவத்தில்
ஸ்ரீபதராமர் வைணவத்தில் அவர் பிறந்து அத்தனை ஆச்சரியங்கள். இன்னைக்கு பெரிய ஏரியெல்லாம் சொல்றோம், வீராணம் ஏரி, அதில் எவ்வளோ தண்ணி வரல போல அதெல்லாம் வீராணம் ஏரியை உருவாக்கி உயர்ந்த மதகுகளை அமைத்து இவ்வளோ இந்த நீர்ப்பாசனம் உருவாக்கியவர் ராமானுஜர். ஆன்மீகம் ஒரு பக்கம், ஆனால் சேவை செய்யறது இந்த கலியுகத்துல தண்ணி பற்றாக்குறை கூட வரக்கூடாதுன்றதுனால வீராணம் ஏரியை வடிவமைத்து கிட்ட இருந்து கட்டி முடிச்சவர் ராமானுஜர். இப்போ ஆன்மீகம் எங்கேயோ ஒரு இடத்துல இருந்துகிட்டு இருக்கு. இந்த கலியிலிருந்து காப்பாற்றுறதுக்கு கடவுள் இறங்கி வந்து கொண்டே இருக்கிறார். வேற மாதிரி சொல்லுவாங்க, மறுபடியும் மீண்டும் பிறப்பார், திரும்பி நம்மளை காப்பாற்றுவாருன்னு. நமக்கு பிறந்துகிட்டே இருக்கிறாங்க சத்தியம், இன்னும் பிறந்து பிறக்க போறாங்கன்ற சத்தியம், தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்காங்கன்ற சத்தியம். இந்த காலத்தில் எடுத்துக்கலாம், எவ்வளவு மகான்கள் இருக்காங்க, உங்களுக்கு எத்தனை பேர் தெரியும்? மைசூர் தத்த பீடத்தில் கணபதி சச்சிதானந்தம் என்ற மகராஜ், அந்த குழந்தை கருவாய் தாயின் கருவிலிருந்து பிறக்கும் போதே மூன்று நதிகள் சேரக்கூடிய முக்கூடலில் பிறந்தது. இன்னைக்கு மேகதாடு மேகதாடுன்னு சொல்றோமே காவேரி, அந்த நதிகள் சேரக்கூடிய இடத்துக்கு தன்னுடைய அண்ணன் கிட்ட சொல்ற அந்த தாய், எனக்கு பிரசவம் ஆகப்போகுது, அந்த புனிதமான காவிரிக்கு எடுத்துட்டு போங்கன்னு சொல்லிட்டு அந்த அந்த காவிரியை எடுத்து போய் பத்து நிமிஷத்துல அழைச்சிட்டு போய் குழந்தையை அந்த க புனிதமான இடத்துல பெற்றெடுக்கிறாங்க. அந்த மகான் இந்த இந்தியாவில் இந்த உலகத்தில் அறுபது நாடுகளில் மையம் வச்சிருக்கார் பாருங்க. வேத சாஸ்திரம் சொல்லி கொடுக்குறாங்க. இன்னும் ஒரு படி மேல் போனா ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னால முஸ்லீம் கண்ட்ரில தொண்ணூறு அடி உயரத்துல அனுமான் சிலை வைத்து அதே முஸ்லீம் கண்ட்ரி நாட்டுடைய ராஜாவை சிறப்பு விருந்தினர் அழைச்சு வானத்திலிருந்து, அதாவது ஹெலிகாப்டர் மூலமா அபிஷேகம் செய்தார். எந்த காலம்? கலியுகம்.
கலியுகத்துல.
கலியுகம்ன்றது ஏதோ பெரிய பழைய பழசல்ல. நான் சொல்றது இப்போ எட்டு வருஷத்துக்கு முன், நம்ம எட்டு எட்டு பத்து நம்மளுடைய வாழ்க்காலத்துல இதெல்லாம் எங்க நடக்குதுன்னா கலியுகத்தில் நடக்குது. ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் குருஜி பார்க்குறோம் இல்லையா? அப்படி மகான்கள் இருந்து கொண்டே இருக்கிறாங்க. திருவண்ணாமலை போனீங்கன்னா நிறைய இப்போ நம்ம யூடியூப்ல வந்ததுனால இப்பயும் மகான்களை பார்க்குறோம். அவங்கள நம்ம வேற விதமாக பார்க்குறோம். பைத்தியக்காரத்தனமா, ஆடை அலங்கோலமா, தலைவிரி கோலமா, இந்த மனித கட்டுப்பாடு மீறி இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க இந்த நிலையிலிருந்து மாறுபட்டு வள அந்த கிரிவலத்தை வள வலம் வந்து கொண்டே இருக்கிறார்கள். திருவண்ணாமலை மட்டுமல்ல, நம்ம இந்திய பாரத தேசத்தையும் அப்படிப்பட்ட முனிவர்கள் ஞானிகள் வலம் வந்து கொண்டே இருக்கிறார்கள். அதனால களி, அந்த களியிலிருந்து நீங்க வெளியே வரணும்னா சத் சங்கம், பஜனை செய்யணும். இறைவனை நினைத்து பஜனை செய்யணும். குருமார்களை தேடி சரியான மந்திர உபதேசம் பெறணும். குருவை தெய்வமா நினைக்கணும். குருவை பூஜிக்கணும். குரு வழியில் நடக்கணும். இதெல்லாம் இருந்தா களி உன்னை தீண்டாது. ஒன்றும் இல்லைங்க, மகாபெரியோட சரித்திரத்துல தெய்வத்தின் குரல்ன்ற புக்கு பன்னிரெண்டு வால்யூம், ஒவ்வொன்றும் ஆயிரம் பக்கங்க. அப்போ பன்னிரெண்டாயிரம் பக்கத்தை எழுதியிருக்கார் ரா கணபதி. அதில் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட வந்த பக்தர்களுக்கெல்லாம் எப்படிப்பட்ட அபூர்வ நிலைகள் நடந்திருக்கு. ஒரு சாதாரண வார்த்தையில், சாதாரண பிரசாதத்தால், சாதாரண பார்வையால். இப்போ கலியுகத்தில் எத்தனை லட்சம் பேரை காப்பாற்றிருக்கிறார் மகா பெரியவர்.
ம்.
நிறைய போதேந்திரா போன்ற மகான்கள் இந்த நாடு உதித்தது. இன்னைக்கும் சில மடாதிபதிகள் சத் சங்கத்தை வச்சிருக்காங்க. கோவிந்தபுரம் போனீங்கன்னா விட்டல் மகாராஜ் என்ன பண்றாரு, ரொம்ப அற்புதமான தினம் பஜனை கச்சேரிகள், சொற்பொழிவுகள், மகாபாரதம், ராமாயணம், பாகவதம், நாராயணியம் சொற்பொழிவு நடந்துகிட்டே இருக்கு. அங்கேயும் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பக்தர்கள் சென்று கொண்டே இருக்கிறார்கள், அனுபவித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இப்போ பட்டணம் சென்னை எடுத்துக்கிட்டோம். சென்னை பார்த்தாலும் நாரதகான சபா போன்ற மிகப்பெரிய இடங்கள்ல இந்த உபன்யாசங்கள் நடந்துகிட்டே இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு தொடுதல், அப்படிப்பட்ட ஒரு தேடுதல் நீங்க போயிட்டீங்கன்னா களி உங்களை அதிலிருந்து மீட்டு விடும். கலிக்கு நீங்க பயப்பட தேவையில்லை. கலி புருஷன் இந்த ஆன்மீகத்தில் விழுந்துட்டவங்களை தொட முடியாது. ஏன்னா தெய்வம் என்றது ஆன்மீகம்ன்றது பரஸ்பரமானது. அது ஒழுக்கத்தை ஏற்படுது. அந்த ஒழுக்க நெறியை கற்றுக் கொடுத்துட்டுனா களி உன்னை ஒழுக்கத்திலிருந்து விடுபட மாற்ற மாட்டான், கெட்டவன் ஆக்க மாட்டான்.
முடியாது.
கெட்டவன் ஆயிட்டு இருந்தாலும் சத்சங்கத்தில் சேர்ந்து நல்ல குருமாருடைய ஆசையை பெற்றால் குரு தரிசனம் பாப விமோசனம். அவர் பாத தரிசனம் சொல்லவே தேவையில்லை. சரணரா சரணரா இருந்த ப உடம்பு கீழே தள்ளி கீழே விழுந்து அவங்க பாதத்தை தொட்டு சாஸ்தாங்க நமஸ்காரம்.
சாஷ்டாங்க நமஸ்காரம்.
அந்த சாஸ்தாங்க நமஸ்காரம் பண்ணிட்டோம்னா சரண்டர், சரணாகதி, அந்த நொடியே பாவங்கள் தூளாக்கப்படுகிறது. கலிபுருஷன் அங்கு இல்லாமல் போய்விடுகிறான். அத்தகைய குடும்பங்கள் மேன்மை பெறுகிறது. ஒரு விவேகானந்தர், ஆனால் இந்தியா முழுக்க விவேகானந்தர் பேர்ல பள்ளிக்கூடங்கள், ராமகிருஷ்ண மேல பள்ளிக்கூடங்கள் இருக்கு. எத்தனை ஆயிரம் பள்ளிக்கூடங்கள். அதில் படித்த அத்தனை பேரும் இன்றைய மேதைகள், இன்றைய அரசியல்வாதிகள், இன்றைய விஞ்ஞானிகள். யாரும் மறுக்க முடியாது.
அப்போ அங்கே என்ன சொல்லப்படுது? பாட புத்தகம் மட்டுமல்ல, வேதங்கள், சாஸ்திரங்கள், ஒழுக்கம், நடைமுறை, அப்பா அம்மா, குடும்பம், கணவன் மனைவி, நட்பு, அரசியல், வாழ்வியல், வியாபாரம் இத்தனையும் போதிக்கப்படுவதால் ஒரு முதிர்ச்சியான மனிதனாய், கலி புருஷனிலிருந்து தப்பிக்கப்பட்ட மனிதனாய், கலி புருஷனிலிருந்து மீட்கப்பட்ட மனிதனாய் உலகத்துக்கு வெளிவந்து கொண்டே இருக்கிறார்கள். அதனால நல்ல குருமார்களை தேர்ந்தெடுங்கள். சத் சங்கம் என்கின்ற ஆன்மீக சபையில் சேருங்கள். ஆன்மீக சபையில் சேரும் போதும் அப்படிப்பட்ட சபைகள் போகும்போது உங்களுக்குள்ளே ஒரு சட்டத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். நான் அந்த இடமாக போனால் வீட்டு கதை பேச மாட்டேன், அரசியல் பேச மாட்டேன், ஊர் கதை பேச மாட்டேன், ஃபோன் எடுத்து பார்க்க மாட்டேன். நல்ல சிந்தனை. ராமஜபம் என்றால் ராமஜபம், சிவஜபம் என்றால் சிவஜபம், ஓம் சக்தி என்றால் ஓம் சக்தி, கிருஷ்ணா என்றால் கிருஷ்ணா. அந்த எண்ணத்தில் ஹரே ராம ஹரே கிருஷ்ணா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வெளிநாட்டில் நம்ம ஊர்லேயே இருக்கிறாங்க. அந்த பஜனைகளை யூடியூப்ல பார்க்கும்போது தெருவா ஊரான்னு தெரியாது. அவங்க ராம ராம ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணான்னு பாடிக்கிட்டு ஆடிக்கிட்டு அந்த மத்தளங்களை அவங்களே அழகி, அதுதான் ஆனந்தம். கலி அவங்கள ஒன்றும் பண்ண முடியாது, கலிபுருஷன் கிட்டவே வர முடியாது. அந்த சந்தோஷத்தை பாருங்க. அந்த மாதிரி பஜனைகளை யூடியூப்ல எடுத்து பாருங்க. ஆகையால நாம் பக்தியாக, ஒழுக்க சீலர்களாக, நல்ல குருமார்களை மதிப்பவர்களாக, நல்ல சத்சங்களுக்கு ஈடுபாடு உள்ளவர்களாக, தெய்வங்களை போற்றி புகழ்பவர்களாக, பாடுபவராக, ஆடுபவராக வாழ்க்கையை கழிக்கும் போது கலியிலிருந்து நிச்சயம் மீண்டு வரலாம். எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ லட்சணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம்.
நன்றி சுவாமி, ரொம்ப எளிமையா சொல்லியிருந்தீங்க. அஹ் இந்த கேள்விக்கு பதில் நம்ம கலியுகத்தை தாண்டதுன்றது ரொம்ப கஷ்டமானது. நீங்க அந்த பக்தி என்ற படகுல போனீங்கன்னா நீங்க அதை தா- தாண்டிடலாம்னு ரொம்ப சிம்பிளா சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி சுவாமி.
பெரியவங்க சொன்னது பெரியவங்க சொல்லப்பட்டதை பிழிஞ்சு கொடுத்துருக்கிற, அவ்வளோதான். சொந்த கருத்து இல்லை, எல்லாம் மகான்கள் நமக்கு சொல்லி வச்சிருக்கிறாங்க. எல்லாரும் எல்லாரும் பெற வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு ஆசீர்வதிக்கின்றோம்.
நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.